என் பேர் பொன்னுசாமிங்க. ஊர் பெருமா கோயில்பட்டி. இப்போ இருக்கிறது பாசார்பட்டி. இந்த விவசாயம் பண்ணியிருக்கிறது பாசார்பட்டி பக்கம் பண்ணியிருக்கிறேன். ரெண்டு ஏக்கரா செஞ்சுருக்கிறேன். இந்த தர்பூசணி வருஷம் வருஷம் பண்ணுறேன், ஒரே வருஷம் இல்லாத பண்ணுறேன். இந்த வருஷம் இதை இன்ஜெக்ஷன் போட்டு பழம் வந்து கலர் திரும்புறதுக்காக பண்ணிட்டாங்க செஞ்சிட்டாங்கன்னு அடிக்கடி வந்து எல்லாம் வந்து ஆய்வு பண்ணுறாங்க. முன்ன ரெண்டு டைம் வந்து ஆய்வும் பண்ணாங்க. பண்ணதில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குதுன்னு தான் சொல்லிட்டு போனாங்க. ஆரம்பத்தில் வந்து ஃபஸ்ட்டில் பதினெட்டு ரூபா விற்றுச்சிங்க. இன்றைக்கி வந்து நாலு ரூபா விற்கிதுங்க. ஒரு விவசாயி வந்து இன்றைக்கி இதை உற்பத்தி பண்ணி அதை புள்ளைய வளர்த்துற மாதிரி வளர்த்தி அதை கொண்டு வந்து நம்ம அதில் இன்ஜெக்ஷன் போட்டு ஜனங்களை சாவடிக்கிறதுக்காகவா ஒரு விவசாயி பண்ணுறான்? அதெல்லாம் இல்லைங்க. நாங்கள் செய்கிறது என்ன செய்கிறோமோ செய்கிறோம். அதுக்கு மேலே சொல்கிறவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதாங்க அவங்களுடைய இதுதான். நாங்கள்லாம் அது மாதிரி எதுவும் பண்ணுறதுக்கும் முடியாது. அப்படியே மீறி இந்த கோ கோசாவில் வந்து ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு எடுத்துட்டிங்கன்னா மறுபடியும் அந்த ரெண்டே நாளில் அந்த காய் கெட்டு போயிருங்க. இன்ஜெக்ஷன் போட்டால் போட்டு ரெண்டே நாளில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி தானாக வெளியே வர ஆரம்பிச்சிடும். அது ரெண்டே நாளில் அந்த காய் மறுபடியும் அழுக ஆரம்பிச்சிடும். அதனுடைய ஸ்மெல்லு வேறு மாதிரி வரும், டேஸ்ட்டு வேறு மாதிரி வரும். அதனால அது வந்து அப்படியெல்லாம் செய்ய முடியாதுங்க. வியாபாரிங்களை பற்றி நம்மளுக்கு தெரியாதுங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்றது நம்மளுக்கு தெரியாது. தோட்டத்தில் வந்து ஆயிரக்கணக்கான காய் இருக்குதுங்க. இந்த ஆயிரக்கணக்கான காய்க்கும் நாங்கள் ஒவ்வொரு காய்க்கும் ஒவ்வொரு இன்ஜெக்ஷன் போட்டுன்னு உக்காந்துக்க முடியாது இல்லையா? அப்படியே உக்காந்தாலும் எங்களுக்கு அதில் லாபமும் கிடையாது. அதை செஞ்சு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? இப்போவும் அவ்வளோதாங்க, நாலு ரூபா அஞ்சு ரூபா அவ்வளோதான். நான் வந்து ரெண்டு ஏக்கரா போட்டுனுங்கிறேங்க. இப்போது அறுவடை இன்னும் முடியலைங்க. இன்னும் காய் வரத்துக்கு இன்னும் பதினஞ்சு நாள் ஆகும் எனக்கு. ஃபஸ்ட்டு கட்டிங் செகண்ட் கட்டிங்கன்றது வந்து ஒரு ப ஃபஸ்ட்டு அறுவடை பண்ணும்போது ப பண்ணி ஒரு வாரத்துக்கெல்லாம் ரெண்டாவது அறுவடை பண்ணிடுவாங்க. அது இது இன்னும் காய் வந்து திரண்டு வரலைங்க. இந்த ரேட்டுக்கெல்லாம் விற்றாக்கெல்லாம் விவசாயி நிறைய பாதிக்கப்படுவோம். இது வரைக்கும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஆகுதுங்க அந்த ரெண்டு ஏக்கராவுக்கு. ஸ்டார்டிங்லேருந்து பேப்பர் போட்டது, உழவு எடுத்தது, பேப்பர் போட்டது, அதுக்கு மேலே விதை வாங்கி நட்டது, மருந்து விட்டது, மருந்து அடித்தது, உரம் போட்டது, இதெல்லாம் கணக்கு போட்டாக்கெல்லாம் அவ்வளோ போய் நிற்கிது. இந்த மாதிரி நஷ்டம்தாங்க வரும். போன வருஷம் பெருசாக லாபம் கிடைக்கலனாலும் ஓரளவுக்கு பரவாயில்ல. அதுக்கு முந்தின வருஷமும் பரவாயில்ல. இந்த ரேட்டுக்கு கொடுத்தா கட்டாயம் நஷ்டம்தான் வரும். தண்ணியெல்லாம் சொட்டு நீர் போட்டுங்கிறேங்க. சொட்டு நீர் அப்படியெல்லாம் பாய்க்கிறது இல்லைங்க. அப்படியே பாய்ச்சோம்னாக்கெல்லாம் நிறைய இப்போ இதுலேயே நிறையா களை சத்து வந்துருச்சு. இப்படி சொட்டு நீர் போட்டு களை எடுத்து சுத்தம் பண்ணி இவ்வளோ வந்துருச்சு. இன்னும் அப்படியெல்லாம் தண்ணி பாய்ச்சோம்னாக்கெல்லாம் இன்னும் களை சத்து நிறையா வந்துடும். அதில் உள்ள தூந்து களை எடுக்க முடியாதுங்க. கொடி சந்து இது வந்து நாலரை அடிக்கு ஒரு பார் ஓட்டி ரெண்டு அடிக்கு ஒரு செடி நட்டணும். அந்த சொட்டு நீர் ஓசுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு அடிக்கு ஒரு செடி. பூச்சி தாக்குதலுக்கெல்லாம் வாரம் ஒரு மருந்து, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உரம், வா வாரம் ஒரு மருந்து, அது அந்த மாதிரி தான் பராமரிப்பு பராமரிப்பு பண்ணுறோம்.
சரவணன் பேசுகிறேங்க, தர்பூசணி வியாபாரிங்க.
தோட்டத்தில் நேரடியாக கொள்முதல் பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதில் விவசாய முறையில் எந்த ஒரு மருந்து மாத்திரை எதுவும் இதுக்கு இல்லைங்க. நாங்கள் நியாயமாக படுக்க வச்சு நியாயமாக சேல்ஸ் பண்ணுறோம். இதில் எந்த ஒரு குறைபாடும் அனைத்து மக்களும் சாப்பிட்டு உண்ணலாம். அதில் எந்த ஒரு குறையும் இல்லை. இது வரையிலும் எந்த ஊசி நான் பார்த்தது இல்லைங்க. தோட்டத்தில் நேரடியாக, அதுவும் இங்கத்தி பழம் இல்லைங்க, திண்டிவனத்து பழம் தான் நம்ம எடுத்து சேல்ஸ் பண்ண போகிறோம். பழத்தில் எந்த ஒரு குறையும் நல்லா நார்மலாக நல்லா போயிட்டுருக்கு. ரேட்டு பன்னெண்டு போகுது, பதினஞ்சு போகுது. அந்த பிரச்சனைனால கிலோ நான் அஞ்சு ரூபாய்க்கு வந்துச்சுங்க. கிலோ அஞ்சு ரூபாய்க்கு வந்துச்சு. போவோம் விவசாயிகள்லாம் ரொம்ப நஷ்டீடு, வியாபாரிகளும் நஷ்டீடு. போக்குவரத்து செலவு வாடகை கூட வராத ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. வேண்டிய பழத்தை பூரா பறிமுதல் பண்ணிட்டாங்க. இப்போ கிருஷ்ணகிரி பக்கம் பறிமுதல் பண்ணிட்டாங்க. நம்ம ஏரியாவில் அந்த ஒரு பிரச்சனை இல்லைங்க. நார்மலாக சேல்ஸ் சுமாராக போயிட்டுருக்கு. எல்லாம் பயந்துட்டாங்க பயந்துட்டாங்க. அதனால தான் குறை. மற்ற குறை எந்த குறையிலும் நார்மலாக போயிட்டுருக்கு. உடம்பு நல்லது. வெயில் காலம் இதை சாப்பிட்டா தான் குளிர்ச்சி ஆகும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இதை வச்சு விவசாயிகளுக்கும் பாதிப்பு, வியாபாரிகளுக்கும் பாதிப்பு, சாப்பிட்றவங்களுக்கும் பாதிப்பு. அதெல்லாம் எந்த ஒரு பயப்படும் இல்லை. நீங்கள் சாப்பிடலாம்.